தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في محكم التنزيل: قل إن كان آباؤكم أو أبناؤكم أو إخوانكم أو أزواجكم أو عشيرتكم إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: أدبوا أولادكم بثلاث خصال: حب نبيكم وحب أهل بيته وتلاوة القرآن، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நாயகத்தை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற நம் எல்லோரின் மீதும் ரப்பினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். மதரசா நிபராசுல் உலூம் மற்றும் அல் அன்சார் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற்று வரக்கூடிய இந்த முப்பெரும் விழாவில் மேடையில் வீற்றிருக்கிற உஸ்தாதுமார்கள், உலமா பெருமக்கள், சமுதாய பெரியவர்கள் மற்றும் இந்த மஜ்லிஸிற்கு வருகை தந்து மஜ்லிஸ் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எல்லா விதத்திலேயும் ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் மற்றும் மதரசா நிப்ராசுல் உலூமுடைய மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் உங்களுடைய பதிலை எதிர்பார்த்து ஆர்வமாக சலாமை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய திருப்பூரில் மார்க்க கல்வியை சமூக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில், நன்னோக்கத்தில் நிறைய மதரசாக்கள் நடைபெற்று வருவதை நாம் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக ஆண்களுக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் அதை தெளிவாக கற்றுக்கொள்வதற்கான நிறைய மதரசாக்கள் திருப்பூரில் உண்டு. அதே நேரத்தில் பெண்களுக்கு தங்களுடைய மார்க்க கல்வியை பயின்று கொள்வதற்கான அந்த வாய்ப்பு சில வருடங்களுக்கு முன்னால் பெண்களுக்கு குறைவாக இருந்த போதிலும் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக நிறைய மதரசாக்கள் பெண்களுக்கென்று உருவாகி வந்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மதரசா நிபராசுல் உலூமும் பெண்களுக்கான மார்க்க கல்வியை முன்னெடுத்திருப்பது உண்மையில் மகிழ்ச்சி அளிக்கிறது. இணையதளத்தின் வாயிலாக ஆலிமாக்களுக்கு, தாய்மார்களுக்கு அவர்களுக்கு மார்க்க கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற நன்னோக்கம் இதில் இருந்த போதிலும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், இந்த ஆன்லைன் திட்டத்தை இணைய வழியின் வாயிலாக படித்துக் கொடுக்கிற இந்த திட்டத்தை கைவிட்டுவிட்டு நேரடி வகுப்புகள் நம்முடைய தாய்மார்களுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக, ஒரு வேண்டுகோளாக இந்த இடத்தில் நான் வைத்துக் கொள்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், நாம் சார்ந்திருக்கிற இந்த மார்க்கம் என்பது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொட்டு நம் வரை அது உஸ்தாதுமார்களிடத்திலே நேரடியாக அமர்ந்து அவர்கள் சொல்ல செவிவழியின் வாயிலாக அதை கேட்டு அதனுடைய பரக்கத்தை அனுபவித்து அந்த மார்க்கத்தின் அது சார்ந்த கல்விகளை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலத்தினுடைய வரலாறு இதுதான். ஆனால் கொரோனாவிற்கு பிறகு சமீப காலங்களாக குர்ஆனும் ஹதீஸும் தப்சீரும் ஃபிக்ஹும் எல்லா கிதாபுகளும் இணையத்தின் வாயிலாக அது போதிக்கப்பட்டு இந்த கிதாபினுடைய பரக்கத்தை இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சில மதரசாக்கள் ஒரு வருடத்தில் நாங்கள் ஆலிமாவினுடைய சனதை தருகிறோம், சில பேர் 2 வருடங்களில் தருகிறோம், 3 வருடங்களில் தருகிறோம். மதரசாக்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக நடந்து முடிந்த பல்வேறு கூட்டங்களில் ஆலிம்கள் வருத்தப்பட்ட செய்திகளில் இதுவும் உண்டு. 12 ஆண்டுகள் 13 ஆண்டுகள் பெருமானாருடைய இந்த நுபுவத்தினுடைய கல்வியை கற்றுக்கொள்வதற்கு எடுத்துக்கொண்ட இந்த சமூகம் அதை 10ஆக குறைத்து 9ஆக குறைத்து பிறகு அது 7ஆகி 5ஆகி இன்னைக்கு சில இடங்களில் 3 நாட்களில் வந்து 3 வருடங்களில் வந்து நிற்கிறது. சில இடங்களில் 2 வருடங்கள் 1 வருடங்கள் என்று வந்து நிற்கிறது.
கண்ணியமான உஸ்தாத் பெருந்தகைகளுக்கு தெரியும், 7 வருடங்கள் மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்களுக்கு கூட குர்ஆன் ஹதீஸை முழுமையாக அதை கற்றுக்கொண்டு வெளியில் ஒரு பூர்ணமான ஒரு ஆலிமாக வெளியே வருவதில் பெரும் சிரமம் இருக்கிறது என்பதை உஸ்தாதுமார்களும் விளங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த 7 வருடங்களில் கிதாபுகளை எப்படி கையாள வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள், கற்றுத்தருகிறார்கள். எப்படி அரபு கிதாபுகளை வாசிக்க வேண்டும், எப்படி சட்டங்களை விளங்க வேண்டும் என்கிற செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லித்தரப்படுகிறதே ஒழிய, மார்க்கத்தை முழுமையான முறையிலே படித்து ஒரு முழு ஆலிமாக வெளிவருவதற்கு 7 வருடங்கள் போதாது என்பதுதான் இன்றைய எல்லா உஸ்தாதுமார்கள் பெருந்தகைகளுடைய கருத்தும் கூட. அதனால் இந்த நிப்ராசுல் மதரசா இன்னமும் தங்களுடைய திட்டங்களில் பல்வேறு விதமான தங்களுடைய மதரசாவினுடைய அமைப்புகளில் பல மாற்றங்களை கொண்டு வந்து அதில் வெற்றி காண வேண்டும் என்று நான் துஆ செய்கிறேன். குறிப்பாக மதரசாக்களில் நடத்தப்படுகிற பாடத்திட்டங்கள், நிறைய மதரசாக்களில் நடத்தப்படுகிற பாடத்திட்டங்கள் பெண்களுக்கு தேவையான கல்வி அங்கே சரியான முறையில் போதிக்கப்படுவதில்லை என்பதையும் சமீப காலங்களாக நாம் கேள்விப்படுகிறோம். பொதுவாக பெண்கள் அவர்களுக்கு மார்க்க கல்வி என்று வருகிற போது சூரத்து நூர் அதில் சொல்லப்பட்டிருக்கிற பெண்கள் சார்ந்த எல்லா ஒழுக்கங்களையும் சட்டங்களையும் முதலில் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் என்பது நிறைய மதரசாக்களில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனால் இன்றைக்கு நடக்கிற நிறைய பெண்களுடைய மதரசாக்களில் அடிப்படை ஒழுக்கங்கள் கூட அங்கே போதிக்கப்படுவதில்லை, அடிப்படை ஃபிக்குகள் கூட அங்கே போதிக்கப்படுவதில்லை என்பது வருத்தமான ஒரு செய்தியாக சமீபத்தில் கூட சில இடங்களில் பார்த்தோம். பரீட்சை பேப்பர்களில் சில இடங்களில் தாய்மார்கள் சகோதர சகோதரிகளில் அவர்கள் சாதாரணமாக ஒருவர் புறம் பேசிவிட்டால் அவருடைய உது முறிந்துவிடும் என்று அவர்கள் சட்டங்களை எழுதக்கூடிய சூழல்களை நாம் பார்க்கிறோம். உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் எவை அப்படிங்கிறத கூட முழுதாக அதை சரியாக படிக்காத ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். எனவே தாய்மார்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு பாடங்களை அமைக்கிற நேரத்தில் அவர்களுக்கான அடிப்படை கல்வி முதலில் எது, என்ன அவர்களுக்கு வேண்டும் என்பதை நன்கு ஆலோசித்து அவர்களுக்கு அந்த பாட கிதாபுகளை நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன். பெண்களுக்கு அகீதா சம்பந்தமான, சகோதரிகளுக்கு அகீதா சம்பந்தமான செய்திகளை நாம் அதிகமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். வெறுமனே மேலோட்டமாக கிதாபுகளை ஹதீஸுகளை வாசித்து விடாமல், இன்னைக்கு நிறைய தாய்மார்கள், நான் இங்கே திருப்பூரில் நடக்கிறத சொல்கிறேன், ஒரு மாதம் இருக்கும், தேவராயம்பாளையத்தில் இருந்து ஒருத்தர் ஃபோன் அடிக்கிறார். தொடர்ந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அவர் வந்து காதியானி சம்பந்தப்பட்ட மெசேஜுகளை அனுப்பிக்கிட்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவருக்கு ஃபோன் அடித்து நீங்கள் யார் என்னன்னு விசாரிக்கும் போது, இந்த மாதிரி தேவராயம்பாளையத்தில் நான் இருக்கிறேன், எதுக்கு இந்த மெசேஜ் அனுப்புகிறீங்க? இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டி அனுப்புகிறேன். நான் ஏன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்? இல்லை சத்தியமான மார்க்கம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் கடைசி நபின்னு விளங்கி வச்சிருக்கிறீங்க, அவர்கள் அல்ல கடைசி நபிங்கிறான்.
சொல்லிக்கிட்டு அவன் அடுத்தடுத்து பேசக்கூடிய செய்திகளெல்லாம் சமூகம் மிகுந்த ஒரு அபாயத்தில் போய் கொண்டிருக்கிறதோ என்று நம்மை யோசிக்க வைக்கிறது. எங்கள் இடத்துலையே நிறைய பெண்கள் வந்து இந்த மார்க்கத்தை சரியாக விளங்கி எங்கள் கூட சேர்ந்துட்டாங்கன்ற வார்த்தையை அவன் பயன்படுத்துகிறான். தேவராயம்பாளையத்திலேயே நமக்கு பக்கத்தில் ஒரு 5, 6, 7, 10 கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அதுக்குன்னு ஒரு குழுவை போட்டு ஆண்கள் மட்டுமல்லாமல் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு இது மாதிரியான மோசமான விஷமத்தனமான கருத்துக்களை கொண்டு போய் அவர்களுடைய ஈமானுக்குள்ளே புகுத்துகிறார்கள் என்பதையெல்லாம் கேள்விப்படும் போது, மதரசாக்களில் பெண்களுக்கு அகீதா சம்பந்தமான எது உண்மையான மார்க்கம், ஒருவர் எதையெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும், ஒருவர் எதையெல்லாம் ஈமான் கொண்டால் அவர் உண்மையான முஸ்லீமாக இருப்பார் என்கிற செய்திகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுபோல ஈமானுடைய காரியங்களை விட்டும் ஒரு மனிதனை வெளியேற்றி விடுகிற விஷயங்கள் எவை என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பெண்களுடைய கல்வி வெறுமனே ஒரு நுனிப்புல் மேய்ந்ததை போன்று மேலோட்டமாக இல்லாமல் குறைந்தபட்சம் ஒரு 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் அவர்கள் ஓதிவிட்டு வெளியே வருகிற போது ஒரு நல்ல மார்க்கத்திலே, கொள்கையிலே, அகீதாவிலே ஒரு நல்ல பிடிப்புள்ளவர்களாக, அடிப்படை சட்டங்களை தெரிந்து கொண்டவர்களாக அவர்கள் வெளியிலே வருவதற்குண்டான வழிவகைகளை அவர்களுக்கு நாம் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த நிபராசுல் உலூம் மதரசா மற்றும் அல் அன்சார் அறக்கட்டளையுடைய எல்லா நல் நோக்கங்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கபூல் செய்து நிறைவேற்றி தந்தருள்வானாக. அவர்களுடைய ஹலாலான நாட்டங்களையும் எண்ணங்களையும் ரப்பு சுபஹானஹு தஆலா கபூல் செய்வானாக. அவர்களுடைய இது போன்ற சேவைகளின் வாயிலாக சமூகத்திற்கு உயர்தரமான ஹைராத்துகளையும் பரக்காத்துகளையும் ரப்பு சுபஹானஹு தஆலா நசீபாக்கி தந்தருள்வானாக என்று தன் நல்ல நேரத்திலே வாழ்த்தி துஆ செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.